என் தங்க பிள்ளையே, இன்று இரவு 12 மணிக்குள்ளாக இந்த வராகியானவள் உன் கண்ணில் பட்டால் என்னை கண்டவுடன் உடனே வஜ்ரகோஷம் என்று சொல்லி என்னை தொட்டுவிட சொல்லியிருக்கின்றேன் அல்லவா? அதை செய்துவிட உள்ளே வந்திருக்கின்ற என் பிள்ளைக்கு உன் மனம் விரும்புகின்ற உரிடமிருந்து வருகின்ற நல்ல செய்தியை அம்மா மன மகிழ்ச்சியோடு சொல்லிவிடத்தான் போகின்றேன். என் பிள்ளையே, வஜ்ரகோஷம் என்று சொல்லும் போது அந்த நொடி உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் வெளியேறி உனக்குள் அதிகப்படியான நேர்மறையான எண்ணங்கள் வந்துவிடும். நான் நிச்சயமாக வெற்றி பெறும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிடும். அதாவது உன்னுடைய பய உணர்வை போக்கி உனக்குள் இருக்கின்ற மனக்குழப்பத்தை நீக்கி தேவையற்ற சங்கடங்களை எல்லாம் போக்கி உனக்கு இந்த வாழ்க்கையெல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய அந்த நாமம் நான் வஜ்ரகோஷம். இதை சொல்லும் போது உன் மனதிற்குள் நிச்சயமாக ஒரு கம்பீரம் வந்துவிடும். அம்மாவை அழைக்கின்றோம், நாம் தாயானவளை அழைக்கின்றோம், அவள் நமக்காக நிச்சயம் நல்லதொரு தீர்வை கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ சொன்ன அந்த வார்த்தைக்கு நீ இத்தனை காலமும் எதிர்பார்த்து உன்னுடைய மனம் விரும்புகின்ற என் பிள்ளை பொதுவாக உனக்கான நல்ல செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, உன்னுடைய மனது எல்லோரின் மீதும் நாட்டம் கொள்வதில்லை. அதே நேரத்தில் அந்த அன்பு கொண்டவர்களை பிரிந்து விட்டால் என் குழந்தை அதை தாங்க முடியாத மனவேதனைக்கு ஆளாக்கி விடுகின்றது. என்ன செய்ய போகின்றோம், என்ன செய்ய போகிறோம் என்று தெரியாமல் மனது எப்போதுமே குழப்பத்தை தவிர்க்கின்றது. இந்த வாழ்க்கை இப்படியே இருந்துவிட்டால் நாம் என்னதான் செய்து நமக்கென்று இருக்கின்ற ஒரு ஆறுதல் இவர்களாக இருக்கும் போது நம்மால் விட்டுவிட முடியாது என்று சொல்லி என் பிள்ளை அந்த அளவிற்கு அன்பு கொண்டு எல்லா சூழ்நிலையிலும் அவரை சார்ந்து தன் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். சற்றென்று ஒரு சிறிய மன கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விட்டால் ஒட்டுமொத்த உறவும் பாதிக்கப்படுகிறது என்பதையும் எப்போதும் என் குழந்தை எந்த ஒரு வாழ்க்கைக்குள் நுழையாமலும் நீ எடுத்துக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான வாக்குறுதி என்ன தெரியுமா? எந்த நிலை வந்தாலும் அந்த நிலையில் அந்த பிரச்சனைகளை பேசி தீர்க்க வேண்டுமே தவிர ஒருபோதும் மனதிற்குள் ஒன்றை வைத்து கொண்டு சற்றென்று எந்த ஒரு முடிவையும் எடுத்து வாழ்க்கையை ஒருபோதும் விடக்கூடாது.
இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நல்லதை நடத்தி கொடுத்து விடாதா என்றுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் என் பிள்ளை அத்தனையும் தாண்டி வருகின்ற எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் பெற்றுக்கொள்ளாமல் மனம் வருத்தப்படுகின்றாயோ, பெரிதாக எண்ணிக்கொண்டிருப்பாயானால் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, நீ நினைக்கலாம் சந்தர்ப்பங்களுக்கும் சூழ்நிலைக்கும் நம்மை இது போன்ற வேதனையில் தள்ளிவிடுகின்றது. நம் வாழ்க்கை இப்படியெல்லாம் நினைக்க வைத்து கொண்டிருக்கின்றது. ஆனால் என்னதான் சந்தர்ப்பங்களும் சூழ்நிலையுமாக இருந்தாலும் என் பிள்ளை நீ ஒரு உயிர் என்று வரும்போது அவர்களுக்கும் உணர்வுகள் இருக்கிறது என்பதையும் புரிந்து கொண்டு அதற்கேற்ப நடந்து கொள்ள வேண்டும். உன் மனது வேதனைப்படுகின்ற நேரத்தில் சற்றென்று வார்த்தைகளை அள்ளி தெளித்து விடுகின்றோம். அந்த வார்த்தைகள் என்னென்ன வின் விளைவுகளை ஏற்படுத்தும் என்று தெரியாமல் நம் மீது உண்மையான அன்பு கொண்டவரிடத்தில் கூட என்ன பேசுவது என்று தெரியாமல் பேசி வாழ்க்கையில் கஷ்டங்களை தூக்கி சுமந்து விடுகின்றோம். நாளை இவர்கள் உன் வாழ்க்கையில் என்ன நடத்துவார்கள், என்ன செய்வார்கள் என்று என் குழந்தை உனக்கு புரியவில்லை. ஏன் தெரியுமா? உனக்கென்று இருக்கின்ற ஒரு உண்மையான உறவு உனக்கு ஒன்று என்றால் ஓடி வந்து நிற்கக்கூடியவர்கள், எந்த ஒரு கஷ்டத்திலும் உன்னை விட்டு கொடுக்காதவர்கள், இந்த வாழ்க்கையில் பல சூழ்நிலைகளை உன்னை காத்தவர்கள். இவர்களை அன்றி இன்னொரு உண்மையான உறவை கண்டுபிடிக்க முடியும். வாழ்க்கையில் அம்மா எனக்கு ஒரு உண்மையான உறவை கொடுங்கள் என்று கேட்க வேண்டியது யாருமே இல்லாத தனிமையில் நிற்கின்றேன் என்று நீ வருத்த வேண்டிய ஒரு உண்மையான உறவு கிடைத்தால் அதன் பிறகு பெரிதாக அதை எடுத்துக்கொள்ளாமல் எந்த அளவிற்கு வாழ்க்கையில் பிரச்சனைகளை செய்ய முடியுமோ, எந்த அளவிற்கு கஷ்டங்களை உருவாக்கி கொள்ள முடியுமோ அந்த அளவிற்கு பிரச்சனைகளை உருவாக்கி கொள்வது சில நேரங்களில் நிரந்தரமாகவே பிரிந்து விடுகின்றார்கள். என் பிள்ளை, ஒவ்வொருனுடைய உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுத்து வாழ்ந்தாலே இங்கு சில பிரச்சனைகள் இருக்காது. ஒருவருக்கொருவர் இதுதான் கஷ்டம், இதுதான் வேதனை என்று தெரிந்துவிட்டால் அதை செய்யாமல் இருக்க வேண்டும். எங்கேயோ யாருக்கோ நடக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் கண்டு தன் மனம் வேதனை அடைகின்ற நேரத்தில் தனக்கு உரிமை உள்ளவர்கள் வேதனைப்பட்டால் அதை பெரிதாக கண்டு கொள்வதில்லை. எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்லி சென்று விடுகின்றார்கள். அவர்களின் காலடியே நீ காட்டுகின்ற அந்த இரக்கத்தை உனக்கு காட்டுகின்ற அந்த அன்பிற்கும் எப்போதுமே அடிபணிந்திருப்பாய். இப்படி உன் பக்கமும் சில விஷயங்கள் நியாயத்தை உருவாக்குகின்றது. ஆனால் எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளவுதான் சண்டை சச்சரவுகள் இருந்தாலும், உன் மனம் விரும்புகின்ற உறவு உன்னை விட்டு சென்று விட்டதாக நீ நினைக்கின்றாய். ஆனால் என் பிள்ளை, உண்மை என்ன தெரியுமா? இவர்கள் ஒரு காலமும் உன்னை விட்டு எங்கும் செல்லவில்லை, இந்த வாழ்க்கையிலிருந்து வெளியேறவில்லை. எங்கிருந்தாலும் உன் மீது உண்மையான அன்பு கொண்டு இருக்கின்றார்கள். இந்த பிரச்சனைகள் தீர வேண்டும், இதிலிருந்து வெளிவர வேண்டும் என்றுதான் உன்னை போல அவர்களும் சிந்திக்கின்றார்கள். என் குழந்தையே, இது போன்ற எண்ணங்கள் ஒருவருக்குள் வந்துவிட்டால் இந்த வாழ்க்கை நிச்சயமாக நல்லதை எல்லோருக்கும் காண்பித்து கொடுக்கும். அதுபோலதான் உனக்குள் உன்னுடைய அந்த மனம் விரும்புகின்ற உறவுக்கும் இடையில் பிரச்சனையுமே சர்வ நிச்சயமாக சரியாகிவிடும். அவர்களின் மனதில் உன் மீது இருக்கின்ற எந்த ஒரு கோபமும் இல்லை. உன்னுடைய மனதிலும் அவர்களின் மீது எந்த ஒரு கோபமும் இல்லை. மன வருத்தமும் அதிகமாக இருக்கிறது. இந்த வருத்தத்தை போக்க, இந்த வருத்தத்தை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து வெளியே எடுத்து செல்ல வேண்டும் என்றால் என் பிள்ளை, நீ பழைய நிலைக்கு மீண்டும் மாற வேண்டும். அடுத்தவரின் பேச்சை கேட்டு நீ பேசிய வார்த்தைகளை எதுவுமே உன் வாழ்க்கைக்கு உதவு என்பதை நீ புரிந்து கொண்டு, என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் அதையெல்லாம் நான் சரி செய்து கொள்ளலாம் என்பதையும் நீ புரிந்து கொண்டு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து எப்பேற்பட்ட மனநிலையிலும் வார்த்தைகளை கடத்தாமல் வாழ வேண்டும். உறவு அங்கே உன்னோடு பேசுவதற்கும் மீண்டும் உன்னோடு நல்லபடியாக பயணிப்பதற்கும் தயாராகி விட்டார்கள். என் பிள்ளையே, நீயும் அதற்கு தயாராக இருக்க வேண்டும். தேடி வார்த்தையே வந்ததை ஒரு நாளும் விட்டுவிடக் கூடாது. கிடைக்கின்ற வாழ்க்கையை இழந்துவிடவும் கூடாது. இங்கு ஒருவருக்கொருவர் உண்மையான அன்பு கிடைக்காமல் ஏங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு கிடைத்ததை தொலைத்து விடாமல் பிறகு எதற்கும் இந்த தாயானவள் நான் பொறுப்பேற்க மாட்டேன். என் பிள்ளையே, கிடைத்ததை பத்திரமாக பார்த்து கொள்ளவே தெரியாதவன் இப்படிதான் செய்வான் என்று தெய்வம் தனக்குள்ளே ஒரு முடிவெடுத்து கொள்ளும். அதனால் என் பிள்ளை செய்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே சரியாக செய்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற உண்மையான அன்பினை பத்திரப்படுத்தி வாழ்க்கை முழுவதும் உனக்கானதாக நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் இப்படி ஆகிவிட்டதே என்று எண்ணி வருந்ததை விட்டு மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை நமக்கு எடுத்து சொல்லி அதை நீ பயன்படுத்த கற்றுக்கொள். என் குழந்தையே, வாழ்க்கையில் பாடங்களை கற்றுத்தர செய்யும் அந்த பாடத்திலிருந்து நீ உனக்கானதை நல்ல விஷயங்களையும் எடுத்துக்கொண்டு கெட்ட விஷயங்களை விட்டுவிட வேண்டும். இப்படிதான் இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கும் பின்னால் இருக்கின்ற உண்மைகள் உனக்கான மன நிறைவையும் மன சூழ்நிலையும் வெளிப்படுத்த தெளிவுபடுத்த வேண்டும். எந்த நேரத்தில் என்ன நடக்கும், எது நடக்கும் என்று என் பிள்ளை யோசிப்பதை நிறுத்திவிட்டு நடக்கின்ற ஒவ்வொரு நன்மையும் உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள். மனம் விரும்புகின்ற உறவு என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அந்த காரணம் மனதை நோகடித்து விடாதே. உன்னை அவர்கள் நோகடித்தாலும் கூட நிச்சயமாக மிக விரைவாகவே புரிந்து கொள்வார்கள். நீ சொன்னது வஜ்ர கோஷம். இனிமேலாவது உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நல்லதை மட்டும் செய்து நல்ல அன்போடு தக்க வைத்துக்கொள். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதம் எப்போதும் உண்டு.